கோவை சிங்காநல்லூர் அடுத்த வரதராஜபுரம் பகுதியில் உள்ள காந்தி நூற்றாண்டு நினைவு நடுநிலைப் பள்ளியில் பிரீமியர் மில்ஸ் குரூப் சமூக பொறுப்புணர்வுடன் சுமார் நான்கு கோடி மதிப்பீட்டில் பதினான்கு வகுப்பறைகள் கட்டப்பட்டுள்ளது. கோவை நவ இந்தியா பகுதியில் பிரீமியர் மில்ஸ் அலுவலகம் அமைந்துள்ளது. இங்கு இன்று செய்தியாளர்களை சந்தித்து பேசிய பிரீமியர் மில்ஸ் இயக்குநர் கவிதா சந்திரன் கூறுகையில், ஜவுளி மற்றும் நூற்பாலைகள் துறையில் முன்னணி நிறுவனமாக பிரீமியர் மில்ஸ் செயல்பட்டு வருகின்றது. பிரீமியர் மில்ஸ் குரூப் ஆஃப் கம்பெனிகள் சமூக மேம்பாட்டிற்கான அர்ப்பணிப்புடன் கோவை வரதராஜபுரத்தில் உள்ள காந்தி நூற்றாண்டு நினைவு நடுநிலைப் பள்ளியுடன் இணைந்து சுமார் எழுநூற்று ஐம்பது மாணவ மாணவர்கள் பயனடையும் வகையில் மிகவும் பழுதடைந்த இப்பள்ளி கட்டடத்தை இடித்துவிட்டு புதிய பள்ளி கட்டிடங்கள் கட்டி மாணவர்களின் திறப்பு விழாவிற்காக தயார்படுத்தப்பட்டுள்ளது. இதன் திறப்பு விழா வருகின்ற மார்ச் ஒன்றாம் தேதி நடைபெறவுள்ளது. இதில் சிறப்பு விருந்தினராக கோவை சரக டிஐஜி சரவணசுந்தர் கலந்து கொண்டு இந்த கட்டிடத்தை மாணவர்களுக்காக திறந்து வைக்க உள்ளதாக அவர் தெரிவித்துள்ளார். மேலும் இந்த நிகழ்ச்சியில் பிரீமியர் மில்ஸ் குழும நிறுவனங்களின் தலைவர் ஜெகதீஷ் சந்திரன், இயக்குநர்கள் சபிதா சந்திரன், டாக்டர் ஸ்ரீனிவாசன், சாந்தி சீனிவாசன், கவிதா சந்திரன், ஆதித்யா ஸ்ரீனிவாசன், பிரீமியர் மில்ஸ் குழும நிறுவனங்களின் பணியாளர்கள் மற்றும் பள்ளி மாணவர்கள், மாணவர்களின் குடும்பத்தினர் என பலரும் கலந்து கொள்ள உள்ளதாகவும் தெரிவித்துள்ளார்.